ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த முட்டை சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை விட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா முட்டையை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸை வேக வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.